Anura Dissanayake தான் எல்லாரும் அள்ளி போட்டவர். கூடுதலான வாக்குகள் எங்கள் தமிழ் மக்கள் வாக்குகள் அவருக்கு போ போடப்பட்டது. அவர் ஒரே ஒரு சொன்னவர், சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகள், அதாவது சந்தேகத்தின் பேரில் பிடிக்கப்பட்டவர்களை நான் உடனடியாக பாராளுமன்றம் ஜனாதிபதியாக வந்தோடனே தீர்ப்பேன். பிறகு பாராளுமன்றத்தில் மூன்றுக்கு ரெண்டு பெரும்பான்மையை பெற்று பாராளுமன்றம் அமைத்து விட்டார். ஆனால் இன்னும் அவர்களை விடுவதாக தெரியவில்லை. அர்ஜுனா அவர்கள் ஒரு தனி மனிதனாக இருந்து இப்போ முழு இதையும் தான் வரிகளை குறைச்செடுத்தால் வியாபாரிகள் ஜனங்களுக்கு பொருள் பொருள்களை மலிவாக விற்பார்கள். ஆனால் இது வரி எடுக்கிறதால பொருள்கள் பாரம்பரியமாக தமிழரசு கட்சிக்கு அது அது என்ன செய்தாலும் தமிழரசு கட்சி தான் எங்களோட வாக்குகள் விழும். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சி, அவர் நல்ல மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார். அப்ப அவருக்கு போட்டவர்கள் இந்த முறை மா மாட்டி போ மாட்டி போ போட்டிருக்கிறார்கள்,
கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு சொல்றீங்க.
நிறைவேற்றவில்லை என்றுதான் நான்.
எதிர்காலத்துல நிறைவேற்றுவார்கள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் வந்து யாருடைய கைக்கு போனா நல்ல மட்டும் நீங்க நினைக்கிறீங்க நல்லதான்னு சொல்லி?
ஏன்னா மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள்.
ஆஹ்
ஒன்று எங்களோட பொருளாதாரம் முன்னேற வேணும், அல்லது எங்களுக்கு ஏற்ற சுபிட்சமான காலம் உருவாக வேணும். நாங்கள் எங்களோட பிரச்சனையை தீர்ப்போம் தீர்ப்போம் என்று ஒழிய இருபது இருபத்தஞ்சு ஆச ஆசனத்தை பெற்று பாராளுமன்றம் போகின்றார்கள்.
நீங்க வாழைக்குலை சந்தைக்கு வந்துக்கிறீங்க, ஒரு கொள்வனவாளராக வந்திருக்கிறீர்கள்.
ஆம், எஸ், ஆம்.
இதை கடந்து ஒரு கேள்வி ஒன்று, தற்போதுள்ள நாட்டின் அரசியல் நிலவரம் எப்படி போகுது? உங்க நீங்க விரும்பக்கூடிய மாதிரி போகுதா, இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஆட்சேபனை சொல்ல போறீங்களா? ஒரு மக்கள் கருத்தாக சொல்லுங்கள்.
இதுல மக்கள் மாறி மாறித்தான் இந்த ஆட்சி அமைந்து கொண்டிருந்தது பாராளுமன்றம். எங்கட தமிழ் எம்பிமார் நாங்கள் எங்க எங்களுக்கு ஒரு சுயாட்சி மாகாண சபை சுயாட்சி முறையில இங்கே தமிழ் போலீசார், தமிழ் ஆர்மி, இப்படி எங்கட மக்களின் கலை கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்றுதான் தேர்தலில் கேட்டு தமிழரசு கட்சி இதுவரை காலமும் நாங்கள் எங்களோட பிரச்சனையை தீர்ப்போம் தீர்ப்போம் என்று ஒழிய இருபது இருபத்தஞ்சு ஆச ஆசனத்தை பெற்று பாராளுமன்றம் போகின்றார்கள். பிறகு அங்கே போய் என்ன செய்கின்றார்கள்? ஒன்றுமே செய்யவில்லை. இவர்களெல்லாம் என்ன வெளி உலகம் பார்க்குது, வெளிநாடு பார்க்குது, எங்களை பிரச்சனை தீர்க்கும் என்று வாக்கை கேட்டு வந்து போய் அங்கே ஒரு
இந்த முறை வந்து நீங்க சொல்ற தமிழரசு கட்சியில உள்ள வேட்பாளர்களை வந்து பாராளுமன்றம் சென்றவர்கள் குறைவு தானே?
இந்த முறை குறைவு. ஏன்னா மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள்.
ஆஹ்
ஒன்று எங்களோட பொருளாதாரம் முன்னேற வேணும், அல்லது எங்களுக்கு ஏற்ற சுபிட்சமான காலம் உருவாக வேணும். ஆனால் இவர்களெல்லாம் பாராளுமன்ற
சரி, மாற்றத்தை விரும்பின மக்கள் அந்த மாற்றத்தை எதிர்பார்த்த மாதிரி தான் மக்களுக்கு அந்த மாற்றம் கிடைச்சிருக்கா இவ்வளவு காலத்துல?
மாற்றம் என்ற நாங்கள் இப்போ இந்த முறை ஜேவிபிக்கு எங்களோட அனுரா தான் எல்லாரும் அள்ளி போட்டவர். கூடுதலான வாக்குகள் எங்கள் தமிழ் மக்கள் வாக்குகள் அவருக்கு போ போடப்பட்டது. அவர் ஒரே ஒரு சொன்னவர், சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகள், அதாவது சந்தேகத்தின் பேரில் பிடிக்கப்பட்டவர்களை நான் உடனடியாக பாராளுமன்றம் ஜனாதிபதியாக வந்தோடனே தீர்ப்பு பிறகு பாராளுமன்றத்தில் மூன்றுக்கு ரெண்டு பெரும்பான்மையை பெற்று பாராளுமன்றம் அமைத்து விட்டார். ஆனால் இன்னும் அவர்களை விடுவதாக தெரியவில்லை. இதுதான் எங்களுக்கு முக்கியம். எங்கட சிறையில் உள்ள எங்கட சகோதரங்கள் உறவினர்கள் சிறையில கிடந்து வாடுகின்றார்கள். அப்ப அவர்களுக்கு தண்டனைக்குரிய காலம் ஒரு மறியல் என்றாலும் அப்ப அவர்கள் அனுபவித்த சிறைவாசம் அதிகமாகிவிட்டது. அவர்களை எல்லாம் வெளியில விடலாம். போராடினவர்களே அரசாங்கம் பொது மன்னிப்பு கொடுத்து அவர்களை அரசியல் சேர்த்து விட்டார்கள். ஆனால் சந்தேகத்தில் பிடிக்கப்பட்டவர்கள் சிறையில் கிடந்து பாடுகின்றார்கள். அவர்கள்
நிச்சயமாக கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு சொல்றீங்க.
நிறைவேற்றவில்லை என்றுதான் நான்
எதிர்காலத்துல நிறைவேற்றுவார்கள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நிறைவேற்ற வேணும். ஆனால் வெளிநாடுகளும் இதை தீர்க்கிற அளவில் இல்லை. ஏனென்றால் வெளிநாடு எல்லா இடமும் ஒரே யுத்தம், யுத்தம் நாட்டுக்கு நாடு யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. இதே காரணம் மதம், மதமும் மொழியும் தான் இன்றைக்கு வெளிநாட்டில் யுத்தம் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக விரைவில் வந்து உள்ளூராட்சி தேர்தல்கள் வரப்போகின்றது.
ஓ
அது சம்பந்தமான உங்களோட கருத்து என்ன?
உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்த அளவில் மாநகர சபையில இப்ப பல கட்சிகள் போட்டியிடுகின்றன.
ஆஹ்
போட்டியிட்டால் இவர்கள் என்ன வெற்றி பெற்று போகின்றார்கள். ஆனால் அங்கே போய் வரியைத்தான் கூட்டுகிறார்கள். இன்றைய பாருங்க, சந்தைகளில் ஒரு சின்ன இடத்துக்கும் நானூறு அஞ்சூறு ரூபா வரி எடுக்கிறார்கள் ஒரு சின்ன வியாபாரிகிட்ட. அப்போ அப்படி பார்க்கல அதால் ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் வரிகளை குறைச்செடுத்தால் வியாபாரிகள் ஜனங்களுக்கு பொருள் பொருள்களை மலிவாக விற்பார்கள். ஆனால் இது வரி எடுக்கிறதால பொருள்களை விலை கூட்டி விற்கிறார்.
அதாவது இந்த முறை வந்து தேர்தலை வந்து வரப்போகின்ற தேர்தல்ல இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் வந்து யாருடைய கைக்கு போனா நல்ல மட்டும் நீங்க நினைக்கிறீங்க நல்லதான்னு சொல்லி. இப்ப வந்து கிட்டத்தட்ட போன முறை பாராளுமன்ற தேர்தலை யார் யார் தேர்தல் கேட்டினமோ அவர்கள்லாம் பெரும்பாலாக கேட்க போயினோம். ஆஹ் யாருடைய கைக்கு போனா நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது அதை பற்றி நாங்கள் சொல்ல மக்களின் மனமாற்றத்தை பொறுத்து தான் மா மாநகர சபை, உள்ளூராட்சி, பிரதேச சபைகள் அமையும். சில மக்கள் போட்ட கட்சிக்கு தான் போடுவார்கள். இப்போ நான் தமிழரசு கட்சியே என்றால் பாரம்பரியமாக தமிழரசு கட்சிக்கு அது அது என்ன செய்தாலும் தமிழரசு கட்சி தான் எங்களோட வாக்குகள் விழும். அதே மாதிரி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சி, அவர் நல்ல மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார். அப்போ அவருக்கு போட்டவர்கள் இந்த முறை மா மாற்றி போ மாற்றி போ போட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அவருக்கு தான் கூடுதலான வாக்குகள் விழும்.
இப்போது வைத்தியர் அர்ச்சுனா வந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தமது வேட்பாளர்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது அந்த ஏற்பாட்டாளர்களை வந்து அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஸோ
வடக்கு கிழக்கு முழுவதுமாக தான் இந்த களத்துல வந்து போட்டியிட போவதாக சொல்லியிருக்கின்றார். அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
இப்போ இதை இதை பொ பொறுத்தளவில் இப்போ அர்ஜுனா அவர்கள் ஒரு தனி மனிதனாக இருந்து இப்போ முழு இதையும் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஆசை தான், எல்லா இதையும் தன் கட்டுப்பாட்டில் ஒன்றோனும் தான் தலைவராகணும் என்ற நோக்கம் வழிய மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற எண்ணங்கள் யாருக்கும் இல்லை.
சரி, இப்ப நிறைவாக ஒரு கேள்வி ஒன்று, இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களை நீங்கள் யாரை நினைக்கிறீங்க?
நாங்கள் என்னை பொறுத்தளவில் ஒவ்வொருத்தரும் வெற்றி பெற்று போவார்கள். ஆனால் பிறகு மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறதுக்கு பத்து தரம் வருவார்கள். பிறகு ஒரு நாளாவது வந்து அந்த ஒரு ஏரியாவில் ஒரு மீட்டிங்குகள் வச்சு உங்களுக்கு என்ன குறை இருக்கு என்ன குற்றம் இருக்குன்னு கேட்க மாட்டார்கள். பிறகு அவர்கள் தாங்கள் தான் ராஜாக்கள் என்ற மாதிரி தான் என்ற போக்கு.